Jain creations dream house சார்பில் ப்ரொடக்ஷன் நம்பர் டூ அது நம்ம செவன் ஜி இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இது வெற்றி பிரதர் லீட் பண்ணுறாரு. இது ஒரு police investigation thriller genre. Test shoot போயிருக்கோம். பூஜை இன்னைக்கு நடக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷூட் அப்டேட்ஸ் எல்லாமே வரும்னு சொல்லிட்டு.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட அடுத்த படம் பூஜை. ஹாரூன் சார் தான் டைரக்ட் பண்ணுறாரு. இதில் ஒரு காப்பா நடிச்சிருக்கேன். ஆஹ் கூட வந்து ஆஹ் இவங்க வேற ஏதோ சொல்லுங்க, சாந்தினியும் அக்ஷிதாவும் ஆஹ் கூட பேரா பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்துருப்பீங்க சிங்கம்புலி சார், அப்புறம் பாலாஜி சக்திவேல், அப்புறம் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ டெஸ்ட் ஷூட் போயிருக்கோம். இப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வர வர அப்டேட் கொடுத்துட்டு thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திக்கிறதுல. ஸோ ஒரு ரொம்ப நல்ல ஒரு கதை, எல்லாருக்கும் தெரியும். வெற்றி சார் வந்து நல்ல படங்கள் சூஸ் பண்ணுவாரு. ஸோ அந்த வகையில ஒரு ரொம்ப நல்ல ஒரு investigation thriller. So test shoot போயிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது working experience, and thanks to director and production team எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஸோ நல்ல படம், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். We very excited to work on this project. Thank you.
ம் மாறிக்கலாமா? அவங்க டெஸ்ட் ஷூட் சொல்ல வேணாம். இது எதோ சொல்லி வச்ச மாதிரி.
நான் போட்டுமா?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷதா. ஸோ எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது து- ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am very sorry for my broken Tamil, but thanks to all the media people and all the friends who have gathered here to bless us and wish us. Uh, this is a very good genre, and um, I'm I'm doing <laughs> I'm in combination with uh, Vetri and uh, Chandni. The storyline is really good. நிறைய படம் நீங்க பார்த்திருக்கீங்க ஓடிடில, நிறைய கண்டென்ட் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட் படம். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. I just heard the story from director Harun. He is very intelligent, very talented. All the best to the entire team and wishes good luck. Thank you.
இங்கயா?
செஷனே ஆகலாம்.
கொஸ்டின் கேட்பாங்க.
சார், ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன் ஒன் நம்பர் ஒன் பண்ணீங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைட்டில் ரிவீல் பண்ணவே இல்லை.
ஆமாம் சார்.
சரிங்களா? அதுக்கப்புறம் டைட்டில் ரிவீல் பண்ணும்போது ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு.
ஆமாம்,
ஸோ வந்து இதையும் இதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவீங்க ஏன்?
ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் பண்ணும்போது இதே கேள்வி நீங்கள் கேட்டீங்க. அப்போ நான் சொன்னேன்.
அப்ப வந்து ஏன் நேம் வைக்கலன்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம். என்னன்னா இப்போ நம்ம அதான் அதே பதில் தான், கொஸ்டின் அதே தான். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்டாக நம்ம டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னா ஷூட் போக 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 நம்ம நிறைய நல்ல டைட்டில்ஸ் கிடைக்கும். அப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்ட அப்புறம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், என்னடா டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். இன்னும் டைட்டில் போக போக அந்த நம்ம ஷூட் உள்ள போகும்போது நல்ல டைட்டில்ஸ் வரும்போது நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். அது ஒரு அப்டேட்டாக கொடுப்போம்.
டைட்டில் நல்ல டைட்டில் வந்தா ஓகே சார். ஆனா நீங்க வந்து ஏற்கனவே வச்ச டைட்டில் வச்சதுனால தான் ஒரு பிரச்சனை வருது அந்த ரிவ்யூல வந்து.
ம் இல்லை, அது அது பிரச்சனைக்கு நாங்கள் காரணம் இல்லை இல்லையா? பிரச்சனை ஆமாம் ஆமாம் ம்
இல்ல, அதுதான் கேக்குறேன். ஏன்னா இப்ப வந்து வச்ச டைட்டிலே வைக்கிறாங்க. இப்போ கூட ரஜினி படம் கூட கூலிங் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி சரத்குமார் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம் அதுல பிரச்சனை வரல எனக்கு தெரிஞ்சு.
ஸோ அந்த பிரச்சனை வருதுல, அதுக்காக கேட்கிறேன்.
இது அதான் அந்த கம்பேர்ஸ் அந்த சொல்றோம் இல்லையா, இப்போ நம்ம அஃபிஷியலாக அது எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை யார் காரணம், அந்த பிரச்சனை காரணமான ஆட்கள் தான் இந்த இந்த கேள்வி நீங்க கேட்கணும். நாங்கள் பிளைண்டா போய் டைட்டில் வச்சோம்னா பரவாயில்ல, நாங்கள் கில்டுலையும் ப்ரொடியூசர் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி தான் டைட்டில் வைக்கிறோம். ஒரு நாலஞ்சு டைட்டில் கொடுக்குறோம். அந்த டைட்டிலில் இந்த டைட்டில் தான் எங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம அதுலேயும் சொல்லிட்டோம், தேர்ட்டீன் ஃப்ளோர் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பிளான் பண்ணோம், செவன்த் ஃப்ளோர் அமைஞ்சது, இது மாதிரி யாரும் வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டைட்டில் பிரச்சனை வருது.
இந்த வருஷம் வந்து நல்ல இதுவா இருக்கு. பயம் முடியுது.
சார் சத்தமா கொஞ்சம்
அப்புறம் பெருசு நல்ல பெருசா அமைஞ்சிருச்சு. இப்ப அதுக்கு அடுத்தது அமைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு நல்ல ஒரு பேங்க்ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் ரெண்டு படமே ரொம்ப நல்லா ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ ஓடிடிலயும் நல்ல ரெஸ்பான்ஸ்.
இது அதை விட பெருசா இருக்குமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா அதை விட பெருசா இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா சைன் பண்ற ஃபர்ஸ்ட் படம் இது. ஸோ ரொம்ப பார்த்து செலக்ட் பண்ணி சைன் பண்ணிருக்கேன். அண்ட் நான் சொன்ன மாதிரி இவர் வந்து சூஸ் பண்ண கதை வந்து அவ்வளவு நல்லா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னோட ரோலுமே வந்து நல்ல ஒரு ரோல். அண்ட் அந்த ஒரு சீரீஸ் ஆஃப் ஹிட்ஸ்ல இந்த படமும் கண்டிப்பா சேரும் அப்படின்றது ரொம்ப நம்புறேன்.
எப்படி சார் நீங்க எப்படி காஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நிறைய கேரக்டர் பண்ணிருக்கீங்க. இதுல என்ன வித்தியாசமா இருக்கு? ஏன்னா காஸ்ட் நிறைய பண்ணிட்டீங்க சார். வித்தியாசம்
கதை தான் வித்தியாசமா இருக்கும். ஆனா கதை களம் கதை களம் களமே வேற மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன்ல நடக்கிற ஒரு கதை.
நீங்களே
கிளைமேக்ஸ் வரைக்கும் யாரு ஆண்டகனிஸ்ட்ன்றது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது அது கொஞ்சம் ஹியூமராகவும் கொண்டு போய் செகண்ட் ஹாஃப்ல நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக கொண்டு போய்
இல்லை காப் இல்லை காப்பில் இது ஒரு இன்னொரு வேரியேஷன் இருக்கு, இதை ரிவீல் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ப- என்னோட பழைய படத்துல இருந்து இதுல கொஞ்சம் ஸ்டைலா இருக்கும். ஆஹ் கண்ணாடி போடுறது வந்து போடுறது ஆமா.
ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக வராரு. இல்லை
நிறைய படம் பண்ணிட்டீங்க. அதுல வந்து ஃபெயிலும் பார்த்துருக்கீங்க, அப்பும் பார்த்துருக்கீங்க, டவுனும் பார்த்துருக்கீங்க. அதுல யாரை வந்து நீங்க வந்து ட்ரைன் பண்ணுவீங்க? டேரக்டரா இல்ல என்னோட தப்பு இது இருக்கு, டேரக்டரோட தப்பு இருக்குன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா இதுல வந்து என்னன்னா புதுசா பண்றீங்க, புது புது டேரக்டர்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கதை சொல்லுவாங்க. அது எது பெஸ்டா இருக்கும்?
இல்லை, தப்புன்னு யாரையும் சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு லெசன் தான். ஒரு ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு தவிர்த்து அது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவாக போகிறது
அவங்க சாந்தினி
இல்லை. அவங்க தான் பேரு, இவங்க வந்து இவங்க ஒரு கேரக்டர் போடுவாங்க. ஸோ அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஆனால் ஜாலியாக இருக்கு, ரெண்டு பேரும் கூட ஒர்க் பண்ணுறது நல்லா ஜாலியாக இருக்கு.
ஜாலியா இருக்கும். லேடிஸ் வந்து ஜாலியா தான் இருக்கும்.
இல்லை இல்லை, அவங்க கொஞ்சம் என்ன சொல்றது, ஃப்ரீயாக தமிழ் பேசி நடிக்கிறாங்க.
இல்லை, இவங்க ஒர்க்கிங் பார்ட்னர் இல்லையா?
ப்ரொடியூசர் ரொம்ப ஓப்பன் மைண்டு இதான் சொன்னாரா?
ஆமாம். இல்லை, அவர் ஸ்பாட்ல ஃபுல்லாக காமெடி பண்ணிட்டு நல்லா ஜாலியாக போவார்.
ஜாலியா இருக்கும்.
யாரையும் எப்பவும் திட்ட மாட்டாரு. என்ன வேணுமோ அதை வாங்கிப்போம் வாங்கிப்போம்.
சார், இந்த சார் இந்த படம் சைன் பண்றதுக்கு முன்னாடி எத்தனை கதை கேட்டிருப்பீங்க? ஏன்னா நீங்க கதை செலக்ட் பண்ணல, பிரம்மாண்டமா நடிக்க சொல்றாங்க, அதனால கேட்டேன்.
இல்லை, அது நிறைய கதை கேட்டிருக்கேன். பட்
நிறைய ஒரு இருபது கதை இருக்குமா?
இல்லை, அது கரெக்டாக நம்பர்ஸ் தெரியல. பட் இந்த கதை கேட்கும் போது நம்ம பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசணும். அதனால பெருசா சேலரி கிலரிலாம் எதுவும் பெருசா டிஸ்கஸ் பண்ணிக்கல. இதை பண்றேன், ஃபர்ஸ்ட் சைன் பண்றேன், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு.
நீங்க என்னத்தை என்கொயரி பண்ண போறீங்க இந்த படத்துல? போலீஸ் மர்டரா இல்லைன்னா
இல்ல, அது அது டேரக்டர் தான் சொல்லுவோம். அது கதையை நான் ரிவீல் பண்ண முடியாது.
என்னன்னா, இப்ப நீங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இது லைனா வந்துட்டே தான் இருக்கும். எல்லாமே ரேப் கேஸ் இந்த மாதிரி தான் வரும். அதுல என்ன சொல்றாங்க? ஏன்னா ரெண்டு ஹீரோயின்
இல்ல.
ஃபயரா வேற இருப்பாங்க, கொஞ்சம் பெருசாவும் இருப்பாங்க.
இல்ல, நீங்க நீங்க கண்டென்ட் கேட்டீங்கன்னா சொல்லலாம். நீங்களும் எல்லா கண்டென்ட்டும் சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நான் எதை சொல்றது?
இல்ல, ஏன்னா இன்னைக்கு போலீஸ் கதைனாவே இதான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
நீங்க என்ன புதுசா சொல்றீங்க?
இதுல அதான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி வெற்றி பிரதர் பண்ண ஸ்கிரிப்ட்ஸ்ல இது டிஃப்ரெண்டா என்னன்னா, இதுல ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா வராரு.
என்கவுண்டர்னா எந்த மாதிரி என்கவுண்டர்?
என்கவுண்டர் யார் பண்றாரு?
போலி போலி என்கவுண்டரா?
அதாவது கொலை பண்ணவங்க பண்றாரா இல்லைன்னா
எதுவுமே சொல்லிட்டு அப்புறம்
என்கவுண்டர் என்கவுண்டர் யாரை பண்ணுவாங்க?
நிறைய பேர் இருக்கு என்கவுண்டர். நீங்க என்ன கதை
அதுதான் இல்ல, அதுதான் அதுதான் கதை. அதை யாரை பண்றாரு, ஏன் பண்றாரு ஒரு கதை.
அவர் இப்போ சொல்ல
ஆமா
எப்படி எப்படி
மாட்டாங்க, ஜஸ்ட் கார்டு.
ப்ரொடியூசர் ஏற்கனவே எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு பையன் இருந்தாங்கன்னா அவங்க தான் ஹீரோ வச்சு பண்ணுவாங்க.
ஆமா.
நம்ம வெற்றி வச்சு பண்ண காரணம் என்ன? உங்க பையன் உங்க பையனும் வந்து படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அவரும் இந்த படத்துல இருப்பாரா?
இல்ல, இப்ப எனக்கு இவ்வளவு பெரிய பையன் இருக்கான்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க புரியல.
சொல்லுங்க, உங்க பையன் நடிப்பாரா இதுல?
இல்ல, இதுல நடிக்கல. இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் பேசிக் கத்துக்கிட்டோம். நிறைய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் அவர் வந்துட்டு இருக்காரு. அதுக்கு டைம் இருக்கு.
யாரும் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல திருச்சி வந்து சண்டை போட்டு தயாரிப்பாளர் சங்கம் சண்டை நடந்துட்டு சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து இப்ப வந்து ஒரு முயற்சி எடுத்து வரணும், வெளியே வரணும்.
சொல்லுங்க சார். ம் ம்
வரதுக்கு முன்னாடி பல சண்டைகள், ஸ்ட்ரைக் அந்த வருது, எப்படி ஹேண்டில் பண்ண?
இது எல்லா சண்டைகளுமே சின்ன படங்கள் ஃபேவரா அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய படங்கள்ன்றது எப்படின்னா ஒரு பிஸ்னஸ், ஏதோ ஒரு பிஸ்னஸ் இருக்கும். சின்ன படங்கள் கண்டென்ட் இருந்தாதான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பெரிய படங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அதே பேமெண்ட் தான் சின்ன படங்களுக்கும். முந்நூறு கோடிக்கு ஒரு பேமெண்ட்டோ மூணு கோடிக்கு ஒரு பேமெண்ட்டோ இல்லை, அதுக்கும் அதே பேமெண்ட் தான் கொடுக்குறோம். இதுக்கும் இந்த சண்டே இது எல்லாமே வந்து ஒரு சின்ன படங்கள் சப்போர்ட். நல்ல சின்ன படங்கள் வந்தால் நல்ல படங்கள் வரும். ஏ- ஏன்னா நல்ல கதைகள் வரும்போது இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, மலையாள இண்டஸ்ட்ரி மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு, மலையாள இண்டஸ்ட்ரி மாதிரி இங்கேயும் அந்த சப்போர்ட் எல்லாருமே இருந்தால் நிறைய கதைகள் இருக்கு வரதுக்கு. ஆனா அது மீடியா ப்ரெஸ் பீப்புள் நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் மலையாள படம் பார்க்கும்போது நீங்க கொஞ்சம் இருக்கும்போது மலையாள படம் அப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவோட ஒன்று ஒன்று போறாங்க. தமிழ் படம் இதுனா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு நம்மளே பிரிச்சிடும். அது மாதிரி எது நடக்குமே சின்ன படங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தால் தான் நல்ல விஷயமா இருக்கும்.
வெற்றி சார், சார் புரோட்டோகால் வந்து எட்டு வருஷம் ஆச்சு. இது அதுக்காகவே இன்சென்ட்லாம் நடிக்கிறீங்களா பாருங்க.
இல்லை, அது எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம் தான். நானே ஆக்சுவலாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது தான் பார்த்தேன், கரெக்டாக எட்டு வருஷம் ஆயிருந்தது.
எப்படி சார் அந்த
பட் அதே கெட்டப்பு அதே யூனிஃபார்ம்னு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு.
உங்களுக்கு உங்களுக்கு
சரி தம்பி, அடுத்த பேட்ச் சார் நீங்க சார் நீங்க ஜி
ஓகே.
All the best.
Sir அப்படியே ஒண்ணு ஒண்ணு சார், ஒண்ணு ஒண்ணு தனி பேசுவா. நீங்க சொன்னாலே போதும்.
பேசிக்கலி நீங்க தான் பேசணும். நீங்க இங்கிட்டு வாங்க, பேச முடிச்சிட்டீங்களா?
சரி ஓகே தம்பி, கண்டினியூ கண்டினியூ.
சும்மா சப்போர்ட், சும்மா சப்போர்ட்.
சார் நீங்க பேச, நீங்க பேச,
ரெடி ரெடிப்பா.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ ஓகே ஆ சார் பேசுங்க. சைலன்ஸ்
பேக் சைடுல கொஞ்சம் சைலண்டா இருங்க.
தம்பி, சைலன்ஸ்.
பா, பேக்ல சைலண்டா இருங்கப்பா. கேமரா பேக்ல சைலண்ட். சைலன்ஸ் ப்ளீஸ். அப்படியே பின்னாடி.
தம்பி
சாப்பிடு சாப்பிடு.
இல்ல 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 சார்.
சார் சார் பேசுங்க.
ஓகே.
வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் பேசிட்டு ஒரு ஹாரூன் சார் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமா நமக்கு பழக்கம். இந்த படம் வாய்ப்பு கொடுத்த அவருக்கு கண்டிப்பா அந்த படம் ரொம்ப பெரிய அளவில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நம்ம வெற்றி பெறுதல் கூட ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம். அப்புறம் நண்பர் கல்கி, நண்பர் ஜென்சன், அப்புறம் அண்ணன் பாலாஜி சார், சிங்கப்புலி அண்ணன், அப்படி நிறைய நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட வேலை செய்யறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
ஆ வந்திருக்கிற எல்லாத்துக்கும் நன்றி. நன் வணக்கம், நன்றி.
நன்றி. கடைசி சொல்லுங்க.
ஆ அப்படியா?
வணக்கம் ஃபர்ஸ்ட். நன்றி.
ஆ நன்றி கடைசி. சாரி.
சைலன்ஸ்.
Silence, silence. T V channel.
அதேதான் அதேதான் அதே. ஆ வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். ஆ, ஒரு நல்ல கேரக்டர் பண்றேன். ஹாரூன் சார் கூப்பிட்டு பேசினாரு. ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்ட். அதுல என்னென்ன
நீங்க மட்டும்தான் நல்ல
அவர் பேசுங்க,
ஆ இல்ல, நான் என்னை பத்தி மட்டும் சொல்லிக்கிறேன்.
எப்பயும் முத பந்த சாமிக்கு.
ஆ,
பேச முடியும்.
ஆமாண்ணே, ஒரு கேப் விட்டு அடிச்சீங்கன்னா ஆஹ் ஒ- ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா.
ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. என்னைய இவ்வளோ இவ்வளோ பிலீவ் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டர் கொடுத்ததுக்கு. வெற்றி சார் கூட ஃபர்ஸ்ட் டைம், வடிவேல் சார் கூட ஃபர்ஸ்ட் டைம், ரொம்ப வருஷம் பழக்கம். பட் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்து நடிக்கிறோம். கல்கி சார், சிங்கம்புலி சார், பாலாஜி சக்திவேல் சார் கூட ப்ராமினெண்ட்டாக கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆஹ் ரொம்ப- ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபில்மாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் ஹாரூன் சாருக்கு நன்றி. வந்திருக்கிற எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
Sir
வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம். ஃபர்ஸ்ட் வணக்கம், கடைசியில
சாரி, வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். அருண் சார் அந்த இந்த படத்துல திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. ஏற்கனவே எனக்கு ரொம்ப நாள் தெரியும் டைரக்டர். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஹியூமர் சென்ஸோட பயங்கரமா பேசுவாங்க. சார் நீங்க ஒரு காமெடி படம் பண்ணுங்க சார் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். இந்த படத்துல ஒரு ஒரு சின்னதாக ஒரு காமெடி ரோல் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெற்றி சார் கூட நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க கூட நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you thank you.
பாப்பா.
பாப்பா வாங்க, ரைம் சொல்லுங்க.
ம் வாங்க, இப்படி வர்றீங்களா?
சொல்லுங்க பாப்பா. ம் சொல்லுங்க.
ஹலோ.
Mic testing.
சொல்லுங்க, இந்த படம் என்ன, யாரு கூட யாரு கூட?
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வெற்றி சார், வெற்றி சார்,
வெற்றி அங்கிள் வந்து
வெற்றி வெற்றி அப்பா.
Nice character.
Nice character.
Character
Vadivel மாமா.
sir நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க.
நல்ல கேரக்டர் உங்களுக்கு சொல்லுவாங்க.
டைரக்டர் சார் நல்ல கேரக்டரை கொடுத்துருக்காங்க.
படம் சூப்பர் ஹிட் ஆகும்.
நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
Thank you sir,
நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம் எழுதிட்டீங்களா?
ம்
Thank you.
thank you sir.
Thank
thank you.
இந்த படம் ஓகே, லப்பர் நல்ல ஹிட்டு படங்களை வந்து தொடர்ந்து என்னென்ன படங்கள்லாம் நீங்க யாரெல்லாம் பண்றீங்க?
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆஹ் அருள்நிதி சார் கூட ஒரு படம் பண்றேங்க. ஆஹ் முத்தையா சார் டைரக்ட் பண்றாங்க. ஆஹ் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒரு படம் பண்றேன். ஆஹ் மணிகண்டன் சார் கூட திரும்ப, ஆஹ் ரியோ சார் கூட ஒரு படம் முடிச்சாச்சு, ஆண் பாவம். ஆஹ் அப்புறம் ஒரு நாலஞ்சு ப்ராஜெக்ட் இன்னும் வெளியே அனௌன்ஸ் பண்ணல நான், அதனால பண்ணிட்டு அண்ணா.
இந்த ஐபிஎல் பாக்குறீங்களா நீங்க? இந்த ஐபிஎல் இப்ப டைலாக் தான் வருது. இந்த பந்து வந்து
தமிழ் சார் எழுதுனதுன்னா அது ஒர்க் ஆயிருச்சு, அவ்வளோதான். ரொம்ப ஹாப்பி.
எல்லா பந்துமே டைலாக் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா பந்துலயும் எல்லா படம் எடுக்கிறாங்களே.
மூவி என்ன ஆச்சு? மண்டேலா லாஸ்ட் கூட இப்ப போட்டிருக்காங்க, எம்பி போட்டுலாம் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா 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 ஆமா.
இப்ப என்ன அடுத்து என்னென்னலாம் வந்துட்டு இருக்கு?
அடுத்து இப்போ சூர்யா சார் கூட படம், சூர்யா பாட்டி போய் போயிட்டு.
சூர்யா சார் பாட்டு
ஆ சூர்யா சார் பாட்டி. ஆமா. அப்புறம் ஜெயம் ரவி சார் கூட கராத்தே பாபு, கராத்தே பாபு போயிட்டு.
கரெக்டா?
அப்புறம் பாண்டியராஜ் சார் படம் விஜய் சேதுபதி, பொன்ராம் சார் படம் விஜயகாந்த் சார் சார் போயிட்டு இருக்கு சார். இப்போ மகாராஜாக்கு அப்புறம்
இன்னும் யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த படத்துல அப்படின்னு
அண்ணன் அண்ணன் அவரு அடுத்து நீங்க என்ன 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 பண்ணிட்டு இருக்கீங்க?
முதல்ல கேரக்டர்
அடுத்த அடுத்து ஜெயிலர் டூ சூர்யா சாருடைய பாட்டு நானும் அவரும் ஆமாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் மணிகண்டன் சார் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி சாருடைய வெப் சீரிஸ் ஒன்று ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது போயிட்டு இருக்கு.
வேற யாரெல்லாம் பண்றாங்க? இருக்காங்களா?
சார், சேஞ்ச் பண்றீங்களா?
கேட்க மாட்டேங்குதா?
சொல்லுங்க ஜி, அடுத்து.
யாரெல்லாம் இருக்காங்க படத்துல? ஆக்டர்ஸ்லாம் யாரெல்லாம் இருக்காங்க?
ஆ இதுல பாலா சக்திவேல் சார் இருக்காரு. இருந்தார் பூஜையில் இருந்தாரு, இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பு. சிங்கம்புலி சார், சிங்கம்புலி சார் மகாராஜா அதுல ஒரு டோன் பாத்தீங்களா, இதுல அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டா இன்னொரு டோன் பார்ப்பீங்க இதுல. ஆஹ் இவங்க எல்லாரும் எல்லாருக்குமே இதுல இருக்க கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல். ஸ்கிரிப்ட் கேட்டோடனே அந்த பதில் பேச்சே பேசாம பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வெற்றி சார் படம்லாம் மேக்ஸிமம் கதை நல்லா இருக்கும், காமெடியில் அவ்வளோவா வந்து இருக்காது.
ம்
கதையை நோக்கியே போகணும்.
ம் ம்
மூணு பேரை வந்து பெரிய காமெடி போட்டுருக்கீங்க, மூணு பேரும்.
ம் ம்.
எதனால, என்ன காரணம்?
இல்ல இல்ல இது இதுலயும் காமெடி அந்த அளவுக்கு இல்ல, ஒரு ஃப்ளோவோட போகும். ஆக்சுவலா நம்ம போலீஸ் அந்த கேரக்டர்னு போகும்போது போகும்போது வெற்றி சார் இல்ல அதுதான் சொல்றேன், அதை சொல்ல வரேன்.
காமெடி இருக்குல்ல.
போலீஸ்ன்னு போகும்போது நம்ம எப்படி வெற்றி பிரதரை யோசிச்சோமோ, இன்னொரு போலீஸ்ன்னு யோசிக்கும் போது நமக்கு போலீஸ்னால மகாராஜாக்கு அப்புறம் இவர் தான் மைண்ட்ல வராரு. அதனால இவருக்கு ஒரு ட்ராக் தனியா இருக்குது. ஆஹ் மற்றபடி இவங்க எல்லாமே இப்போ இவர் வந்து க கதையோட இப்போ நம்ம வடிவேல் பிரதரோட ரிவ்யூலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, தனியா காமெடி இருக்காது, அந்த ரிவ்யூலேயே ஒரு ஃப்ளோ இருக்கும் இல்லையா, அது த்ரூ அவுட் the movie இருக்கும். இவருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு ஒரு டீப் கான்வர்சேஷன் இருக்கும் படம் ஃபுல்லா, ஏன் பண்ற எதுக்கு பண்ற சொல்லிட்டு கிளைமேக்ஸ் வரையும் போவோம். இவருக்கு வந்து அதுல ஒரு பாத்தீங்க இல்லையா லப்பர் பந்துல, இதுல வேற ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ரோல்.
செவன்ஜிக்கு ரிவ்யூ கொடுத்தாரு அவர் பார்த்தீங்களா?
புரியல?
செவன்ஜி படம் ரிவ்யூ என்ன கொடுத்தாரு?
இல்ல கொடுக்கல, அவன் தான் இந்த படம் கொடுத்துருக்கான், அவன் தான் இந்த படம் கொடுத்துருக்கான். இது இது கொடுப்பாரு கண்டிப்பா.
சரி, எவ்வளவு நாள் பிளான் பண்றீங்க? எப்போ முடிச்சு எப்போ
இப்போ நெக்ஸ்ட் அப்படியே ஷூட் பிளான் பண்ணிருக்கோம். கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் இருக்கு. நெக்ஸ்ட் ஏற்காடு, கொடைக்கானல், கொல்லிமலை, இந்த மாதிரி நாலஞ்சு லொகேஷன்ஸ் பிளான் பண்ணிருக்கோம். இப்போ சம்மர்ன்றதால நமக்கு அந்த ஏற்காடு இப்போ கொடைக்கானல்லாம் ஷூட்டிங் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து கோயம்புத்தூர் பிளான் பண்ணோம். ஓகே.
Thank you, thank you.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Okay, வேலை போட்டு.
நாங்க போறோம்.